வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெய்லி கரண்ட் அஃபேர்ஸில் இன்றைக்கி நவம்பர் 3க்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருக்கும் ஒரு நற்செய்தி என்ன அப்படின்னா, 47 வருஷ போராட்டத்துக்கு அப்புறம் இந்தியா நம்ம உமன்ஸ் கிரிக்கெட் டீமு முதல்ல வேர்ல்டு கப்பை அடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்காக எல்லாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுப்போம். ஸோ இந்தியாவுக்கு மேற்கொண்டு பெருமை வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா இப்போ தான் கண்ணகினர் கார்த்திகேயன்னு சொல்லிட்டு அவங்க தலைமையில் என்ன பண்ணாங்க, கபடி மேட்ச்சு ஜெயித்தாங்க. ஸோ பெண்கள் இப்போ வர வர எல்லாத்துலேயும் சாம்பியன்ஷிப் ஆகிட்டு இருக்காங்க. இந்தியாவுக்கு நல்ல நேரம் போய்கிட்டு இருக்கு. வாங்க இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். நவம்பர் 3க்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சமீபத்தில் யுனெஸ்கோ எந்த நகரத்தை அதன் படைப்பாற்றல் நகர வலையமைப்பின் UCCE ஒரு பகுதியாக சமையல் கலை நகரம் பிரிவின் கீழ் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து UCCN அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது சிட்டிஸ் நெட்வொர்க், அதாவது யுனெஸ்கோ கிரியேட்டிவ் சிட்டிஸ் நெட்வொர்க்கு, அதாவது சிட்டி ஃபார் கேஸ்ட்ரோமனி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டகரியில் இதை லக்னோவை கிரியேட்டிவ் சிட்டி ஆஃப் கேஸ்ட்ரோமனி அப்படிங்கிறதுல தேர்ந்தெடுத்திருக்காங்க. Lucknow UNESCO city of gastronomy அப்படிங்கிற பிரிவின் கீழே அதன் கிரியேட்டிவ் சிட்டிஸ் நெட்வொர்க் ஒரு பகுதியாக லக்னோவை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிச்சிருக்காங்க. இந்த மதிப்புமிக்க தலைப்பு, அதாவது உணவு வகைகளில் பிராந்தியத்தின் கங்கா யமுனா தெகிப்பிலும் ஆழமான வேரூன்றியது நகரத்தின் நூற்றாண்டுகள் பழமையான இந்த சமையல் கலைக்காக இந்த லக்னோவுக்கு இந்த பெயர் பெற்றிருக்கு. ஓகேவா? முஸ்லீம் மரபுகளின் தனித்துவமான கலாச்சார கலவையும் இதில் இருக்கு. இந்த அங்கீகாரம் லக்னோவின் உலகளாவிய சமையல் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுது. உலக புகழ்பெற்ற கபாக்கள், இனிப்புகள் மற்றும் தெரு உணவை சர்வதேச அரங்கிற்கு கொண்டு வர்றதா இதோட மெயின் நோக்கமாக இருக்கு. உஸ்பெகிஸ்தானின் சமர்கண்டில் நடைபெற்ற யுனெஸ்கோவின் 43வது பொது மாநாட்டின் போது இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்தியாவோட இரண்டாவது கேஸ்ட்ரோனமி நகரமாக லக்னோ இப்போது ஹைதராபாத்துடன் இணைகிறது. ஓகேவா? இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் கேஸ்ட்ரோனமி நகரம் எது அப்படின்னா தெலுங்கானா, ஹைதராபாத். ஹைதராபாத் எங்க இருக்கு? தெலுங்கானா தானே? ஹைதராபாத் தெலுங்கானா. ஓகேவா? அடுத்தது இன்னைக்கு உலக சைவ தினம், வீகன் டே.
ஃபர்ஸ்ட்டு நம்மள என்னென்ன கேட்டகரியில் இருக்காங்க அப்படின்னா, ஜெய்ப்பூரை வந்து கிராஃப்ட்ஸ் ஆஃப் ஃபோக் ஆர்ட் 2015 வெளியிட்டிருக்காங்க. வாரணாசிக்கு வந்து மியூசிக்கு 2015, சென்னை வந்து மியூசிக்காக 2017, அப்புறம் மும்பையை வந்து ஃபிலிமுக்காக 2019, ஹைதராபாத் கேஸ்ட்ரோனமிக்காக 2019. ஸோ அதுக்கப்புறம் இந்த ஸ்ரீநகர் செகண்டாக இது பண்ணியிருக்காங்க. உலக சைவ தினம் வீகன் டே. வீகன் டே என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 நவம்பர் அன்னைக்கு வேர்ல்டு வீகன் டே, சைவ நாள். World vegan day celebrate every year to promote vegan life ஸ்டைலை நம்ம ப்ரமோட் பண்ணணும், சைவத்தை நம்ம ப்ரமோட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. உலக சைவ தினம் ஒவ்வொரு ஆண்டும் சைவ வாழ்க்கை அதாவது முறையின் நன்மைகளை ஊக்குவிப்பதற்காக உணவில் மட்டுமல்ல அனைத்து வகையான விலங்கு சுரண்டல் அழகு சாதன பொருட்கள் மற்றும் தினசரி பயன்பாட்டிலையும் அந்த பொருள் யூஸ் பண்ணாமல் இருக்கிறது தான் வீகன். ஓகே, அதுக்கடுத்தது மூன்றாவது, சமீபத்தில் இந்தியில் ஆண்டிம்தீன் என்ற பெயரில் வெளியிடப்பட்ட நாவலான லித்துவேனியாவின் உக்ரைனின் எழுத்தாளரின் பெயர் என்ன? அவர் பெயர் என்ன அப்படின்னா ஜெரோஸ்லாவாஸ் மெலன்கியாஸ். ஜெரோஸ்லாவாஸ் மெலின்கியாஸ். ஜெரோஸ்லாவாஸ் மெலினிகாஸ். ஓகேவா, ஜெரோன்சாவா மெலினிகாஸ். இந்தி ஆண்டிம்டீன் என்ற தலைப்பில் எழுதப்பட்ட இந்த புத்தகம் லித்துவேனியாவின் உக்ரைனிய எழுத்தாளரான ஜெரோஸ்லாவாஸ் மெலின்காஸால் எழுதப்பட்ட இந்த புதுதில்லியில ரவீந்திர பவனில் உள்ள லித்துவேனியா தூதரகத்துடன் இணைந்து வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த இந்தி பதிப்பின் வெளியீட்டு இந்தியாவிற்கு லித்துவேனியாவுக்கு இடையிலான இலக்கிய பரிமாற்றத்தை கலாச்சார ஒத்துழைப்பையும் கொண்டாடுது. ஓகேவா, இந்தி மொழிபெயர்ப்பு லித்துவேனியா தூதரகத்துடன் இணைந்து இதை வெளியிட்டிருக்காங்க. சாகித்ய அகாடமி தலைவர் மாதவ் கவுஸ்கி இதை பன்முக கலாச்சார இலக்கிய பரிமாற்றத்தை ஊக்குவிப்பதா சொல்றாரு. ஓகே, அடுத்த கொஸ்டின், சமீபத்தில் வெளியிடப்பட்ட புத்தகங்கள்லாம் இந்த வருஷத்துல யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியலமைப்பு ஏன் முக்கியமானது, முன்னாள் தலைமை நீதிபதி TY Chandrachud இதை வந்து எழுதியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் different but no less Anupam Kher எழுதியிருக்கிறாரு. வேறுபட்டது ஆனால் குறைவில்லாதது அனுபம் கர்ரு. அப்புறம் அன்னை மேரி என்னிடம் வா அப்படின்னு சொல்லிட்டு அருந்ததிராய் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க. இவங்க ஆல்ரெடி அவார்ட்லாம் வாங்கியிருக்காங்க. சோழ புலிகள் சோமநாதரின் அவெஞ்சர்ஸ் அமித் திரிபாதி ஒரு புக் எழுதியிருக்கிறாரு. MS சுவாமிநாதனோட இந்தியாவுக்கு உணவளித்த மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு பிரியம்பதா ஜெயக்குமார் ஒரு MS சுவாமிநாதனை பற்றி புக் எழுதியிருக்காங்க. மனசாட்சி வலையமைப்பு சுகதா ஸ்ரீனிவாசராஜு இவங்களும் ஒரு புக் எழுதியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கான்சியஸ் நெட்வொர்க் அப்படின்னு சொல்லிட்டு the one reveal the man behind the bat அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இவங்களும் எழுதியிருக்காங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், நான்காவது கொஸ்டின் என்ன அப்படின்னா, மூன்றாம் சார்லஸ் மன்னரின் அரச பட்டங்களை ரத்து செய்ய அதிகாரப்பூர்வமாக நடவடிக்கை எடுத்த இளவரசரோட பெயர் என்ன அப்படின்னா இளவரசர் ஆண்ட்ரூ. ஓகேவா? இளவரசர் ஆண்ட்ரூங்கிறவர் இந்த prince whose royal titles King Charles 3 officially வெளியிட்டிருந்தது. இந்த கிங் சார்லஸ் 3 வந்து take official step to revoke Prince Andrew royal டைட்டிலை வெளியிட்டிருக்காங்க. இளவரசர் ஆண்ட்ரூஸின் அரச பட்டங்களை ரத்து செய்ய மன்னர் மூன்றாம் சார்லஸ் அதிகாரப்பூர்வ நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு. வின் சர்ச்சில் உள்ள ராயல் லாட்ஜிலிருந்து அவரை நீக்கவும் அவரை முடிவு செய்திருக்காங்க. ஸோ ஜெஃப்ரி எப்ஸ்டினோனா இளவரசர் ஆண்ட்ரூவின் உறவுகள் மீண்டும் ஆய்வு செய்யப்பட்ட நிலையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. அவர் என்னன்னா, எப்ஸ்டின் ஒரு மறைந்த நிதியாளராகவும் பாலியல் குற்றவாளியாகவும் இருந்திருக்கிறாரு. வர்ஜீனியா கியூஸ்பெராவின் நினைவு குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஓகே, ஸோ வேற ஒன்றும் இதில் இம்பார்ட்டன்ஸ் இல்லை. அப்புறம் 2025ஆம் ஆண்டுக்கான 12வது ஆசியன் பாதுகாப்பு அமைச்சர்கள் கூட்டத்தை நடத்திய நாடு எது? அதாவது Asian defence minister, Asian defence minister கூட்டம், டிஃபென்ஸ் மினிஸ்டர் சமிட்டு எங்க நடந்திருக்கு அப்படின்னா, நம்மளோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் எங்க நடந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மலேசியால நடந்திருக்கு. நம்ம நாட்டோட ராஜ்நாத் சிங் இதில் கலந்துக்கிட்டாரு. So defence minister Rajnath Singh reach Kuala Lumpur, Malaysia. இவர் வந்து 2 நாள் விசிட்டா 12th Asian defence minister meeting அங்கே நடந்திருக்கு. ஓகேவா? ADMM plus take place on November 1 அன்னைக்கு Asia India defence minister informal meeting மலேசியாவில் நடந்திருக்கு. ஓகேவா? பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் மலேசியாவில் கலந்தார். ADM plus November. ADM பிளஸில் ஏசியன் உறுப்பு நாடுகள் Brunei, Cambodia, Indonesia, Lao, PDR, அதுக்கப்புறம் Malaysia, Myanmar, Philippines, Singapore, Thailand, Timor Leste, Vietnam, இதெல்லாம் ஏசியன் நாட்டில் வருது. ஓகேவா? ADMM plus அதன் 8 உரையாடல் கூட்டாளிகள் India, America, China, Russia, Japan, தென்கொரியா, ஆஸ்திரேலியா இதெல்லாம் அடங்கும். இந்தியா 1962 ஏசியனின் உரையாடல் கூட்டாளியாக இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. முதல் ADM plus October 12, 2010 வியட்நாமில் நடந்திருக்கு. ஸோ ADMM பிளஸ்னா கூட்டமைப்பு. ஓகேவா? 2024-27 ஆண்டுக்கான மலேசியாவோட பயங்கரவாத எதிர்ப்பு நிபுணர்களின் இணைத்தலைவராக இந்தியா இருக்கு. ஓகே, ஸோ இவ்வளோதான் ஃபேக்ட்ஸ். அடுத்து சமீபத்தில் உலகின் முதல் வெள்ளை ஜிப்ரி லிங்க்ஸ் என்ற எந்த நாட்டில், ஜிப்ரியா லின்கஸ் எந்த நாட்டில் காணப்பட்டிருக்கு அப்படின்னா ஸ்பெயின். இது ஒரு அழிந்து வரக்கூடிய ஒரு உயிரினம். அதாவது ஸ்பெயின் நாட்டில் the white Liberian lynx, white ஒயிட் லிபீரியன் லின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஃபோட்டோ பிடிச்சிருக்காங்க ஃபோட்டோகிராஃபர் ஒருத்தர். சமீபத்தில் ஸ்பெயினில் ஒரு புகைப்பட கலைஞர் உலகின் முதல் வெள்ளை ஜிப்ரியா லின்ஸை ஃபோட்டோ எடுத்து காட்டியிருக்கிறாரு. அப்படி ஜிப்ரியா லின்ஸுங்கிறது ஐரோப்பியாவிற்கு சொந்தமான ஒரு மாமிச உண்ணி இனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இரவு நேர விலங்கு, முக்கியமாக முயல்களை வேட்டையாடுறது இதோட முதன்மை இரையாக இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த ஃபைரின்ஸ்க்கு மேற்கே உள்ள ஜெப்ரியா தீவு இருக்கு. தென்மேற்கு ஸ்பைனிக்ஸ் மட்டுமே இதில் காணப்படுது. ஓகேவா? ஸோ இந்த அரிய வகை விலங்கை கண்டெடுத்திருக்காங்க ஃபோட்டோகிராஃபர். ஸ்பெயின் எங்கே இருக்குது பாருங்க, Portugal, R7, France, Italy. So Canary Island இங்கே தான் இருக்குது. அதுக்கப்புறம் மொராக்கோ, அல்ஜீரியா, மெடிடேரியன் சீக்கு பக்கத்தில் ஸ்பெயின் இருக்குது. ஓகே, இதையும் மேப்பையும் அடிக்கடி பார்த்துக்குங்க. அடுத்து, எந்த நாடு தனது டியாங்காங் விண்வெளி நிலையத்திற்கு ஷென்சோ 21 பயணத்தை ஏவி இருக்கு? ஷென்சோ ஏவுதளத்தை இப்போ ஏவி இருக்குன்னா சைனா. ஓகே, பேரை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எந்த நாடு தனது டியாங்காங் விண்வெளி நிலையத்திற்கு ஷென்சோ 21 பயணத்தை ஏவி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீன நாடு. ஓகேவா? China has successfully launched Shenzhou 21 spacecraft from Jiuquan satellite. ஓகேவா? இதுதான் கோபி பாலைவனத்தில் உள்ள ஜியாங்குவான் செயற்கைக்கோள் ஏவுதள மையத்திலிருந்து சீனா வந்து ஷென்சோ 21 விண்கலத்தை வெற்றிகரமாக ஏவியிருக்கு. இதன் விரிவடைந்து வரும் இந்த விண்வெளி திட்டத்தில் மற்றொரு சாதனையாக இதை கருதப்படுது. எதனால அப்படின்னா இந்த உள்ளூர் நேரப்படி இரவு 11:40 மணிக்கு இதை ஏவி இருக்கிறாங்க. சைனா வந்து இந்த பணி உள்ளூர் நேரப்படி இப்போ 11:43 மணிக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இது ஒரு முக்கியமான ஒரு மைல்கல். ஓகேவா? இந்த குழுவில் கமாண்டர் ஜாங்லூ, பொறியாளர் ஷூஃபு இவங்கெல்லாம் அட்டன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தேவையில்லை. ஓகே, சீனாவை பற்றி பார்ப்போம். சீனாவோட தலைநகரம் பெய்ஜிங், நாணயம் சீன யுவான் மற்றும் ரென்மின்பி. ஜனாதிபதி ஜி ஜின்பிங். இப்போ அதிகாரப்பூர்வ மொழிகள் மாண்டரின் மற்றும் புடாங்குவோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சைனாவை பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் அடுத்தது, சமீபத்தில் முன்னாள் இந்திய ஹாக்கி கோல் கீப்பரும் கேரளாவைச் சேர்ந்த இந்தியாவின் முதல் ஒலிம்பிக் பதக்கம் வென்றவருமான 78 வயதில் காலமானார். அவரது பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவர் வந்து யார் அப்படின்னா மேனுவல் ஃப்ரெட்ரிக் அப்படிங்கிறது. மேனுவல் ஃப்ரெட்ரிக் அப்படிங்கிறவர் என்ன இருக்காரு? முன்னாள் இந்திய ஹாக்கி கோல் கீப்பரும் கேரளாவைச் சேர்ந்த இந்தியாவின் முதல் ஒலிம்பிக் பதக்கம் வென்றவருமான 78 வயதில் காலமாயிருக்கிறாரு. So Manuel Frederick.
ஓகேவா? இந்தியாவோட முதல் ஒலிம்பிக் பதக்கம் வென்ற கேரளாவை சேர்ந்த முன்னாள் இந்திய ஹாக்கி கோல் கீப்பர் இறந்திருக்கிறாரு. 1972 மியூனிக் ஒலிம்பிக்ல வெண்கல பதக்கம் வென்ற இந்திய அணியின் முக்கிய உறுப்பினராக இவர் இருந்திருக்கிறார். ஓகே, அவ்வளோதான். அதுக்கப்புறம் கிராமப்புற மேம்பாட்டு, பாரம்பரிய கைவினைப் பொருட்கள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆகியவற்றில் தனது பணிகளுக்கான அறியப்பட்ட எந்த நாட்டின் அன்பான ராணி தாய் சிரிக்கிட் 93 வயதில் காலமாயிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தாய்லாந்து. ஓகேவா? இவங்க வந்து தாய்லாந்து நாட்டை சார்ந்தவங்க. ஸோ தாய்லாந்து நாட்டை சார்ந்தவர்கள். இந்த நாட்டின் அன்பான ராணி தாய் கிரிக்கெட் 93 வயதில் காலமாக இருக்கிறாங்க. தாய்லாந்தின் மிகவும் மதிக்கப்பட்ட மற்றும் அன்பான அரச குடும்ப பிரமுகரில் ஒருவரான தாய்லாந்தோட ராணி தாய் சிரிக்கிட்ங்கிறவங்க 93 வயதில் அக்டோபர் 24, 2001 தனது 93 வயதில் இறந்திருக்காங்க. ஸோ இதை அக்டோபர் 17 முதல் ரத்த தொற்று காரணமாக அவங்க இறந்துருக்காங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் என்ன இம்பார்ட்டன்ட் நியூஸு, தாய்லாந்து இதோட தலைநகரம் பேங்காக்கு. அப்புறம் வந்து நாணயம் தாய் பாட்டு, அதிகாரப்பூர்வ மொழி தாய், மன்னர் வந்து மகா விஜிரலோங்கடன், பிரதமர் வந்து அனுடின் சார்ன் விரகுல் அப்படிங்கிறது. ஓகே, சமீபத்தில் dictionary.com எந்த வார்த்தையை 2025ஆம் ஆண்டின் வார்த்தையாக பெயரிடப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இளம் 667 அப்படிங்கிற இந்த வார்த்தையை தான் வெளியிட்டிருக்காங்க. Unexpected twist, dictionary.com named 67 number as the word of the year 2025. Quirky pick is more than just a numeral அப்படின்னு சொல்லிட்டு இந்த 6 7 60 இதை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒரு எண் எதிர்பாராத திருப்பமாக dictionary.comல 2067 2025ஆம் ஆண்டிற்கான ஆண்டின் வார்த்தையாக பெயரிடப்பட்டிருக்கு. இது ஜெனரல் இசட்டின் இணைய கலாச்சாரத்தின் சின்னம். ஓகேவா? ஸோ ஸ்லாங்கின் தயாரிப்பு மற்றும் அபத்தமான நகைச்சுவை. இது 67. இந்த சொல் 6 7 என்று உச்சரிக்கப்படுகிறது, ஒருபோதும் 67 அல்ல. மேலும் தெளிவான அர்த்தம் எதுவும் இல்லைங்கிறதுனால சமூக தளங்கள் மற்றும் கேமிங் இடங்கள்ல முழுவதும் வைரலான பரவல் இதே ஆயிருக்கு. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் நேத்தி என்னன்னா அணி, நம்ம இந்திய அணி 13வது உலக கோப்பையை நம்ம இந்திய அணி வென்றிருக்கு. 2025 ஆண்டுக்கான கிரிக்கெட் உமன்ஸ் வேர்ல்டு கிரிக்கெட் சாம்பியனாக நம்ம இந்திய அணி ஜெயிச்சிருக்கு. ஓகேவா? ஸோ அதுதான் இது கோல்டு மெடல் அடிச்சிருக்கு. ரன்னர் அப் தென்னாப்பிரிக்கா. 2025 ICC மகளிர் கிரிக்கெட் உலகக்கோப்பை 13வது மகளிர் உலக கோப்பையா இது இந்தியாவோட இலங்கையை இணைந்து நடத்துது. இதில் இந்தியா வந்து வின் பண்ணியிருக்கு. ஓகேவா? இதில் மோஸ்ட் ரன் எடுத்தவங்க யார் அப்படின்னா லாரா வோல்வார்டிட்னு 571 ரன் எடுத்திருக்காங்க. மோஸ்ட் ரன் எடுத்தவங்க யார் அப்படின்னா லாரா வோல்வார்டட். ஓகே, அதுக்கப்புறம் மோஸ்ட் விக்கெட் எடுத்தவங்க தீப்தி சர்மா. தீப்தி சர்மா 22 விக்கெட் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த வாட்டி உமன்ஸ் வேர்ல்டு கிரிக்கெட்டில் இந்தியா வந்து சாம்பியன்ஷிப் பட்டம் வென்று சாதனை படுத்திருக்கு. ஓகேவா? இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.